வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குரிய சிலபஸில் பாலிட்டி சிலபஸில் அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிற டாப்பிக்கில் முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இது வந்து part-two video. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோவில் அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருபது கொஸ்டின், முக்கியமான இருபது கொஸ்டின் போட்டிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்பது முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகளில் கீழ்கண்டவற்றுள் எது பொருந்தாதது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சுரண்டலுக்குண்டான உரிமை. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதுல பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு வரணும். ஆனா இங்க சுரண்டலுக்கு உண்டான உரிமைன்னு கொடுத்துருக்கு. அதனால இதுதான் பொருந்தாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமையில் பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பு அளித்தல் என்பது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பிரிவு பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை என்பது? சட்டப்பிரிவு இருபது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி இருபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் வந்து அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி பேராணை எத்தனை வகைப்படும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஐந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது அடிப்படை உரிமைகளில் நிறுத்தி வைக்கப்பட முடியாத பிரிவுகள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பிரிவு இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. Next question, doctor B R அம்பேத்கரின் கூற்றுப்படி இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்பது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பிரிவு முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுதி நாலு சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள பிரிவுகள் எதை பற்றி கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்று கூறியவர்? இந்த question answer optional B B R Ambedkar. Next question, சட்டப்பிரிவு நாற்பத்தி அஞ்சு திருத்தப்பட்டு பிரிவு இருபத்தி ஒன்னு ஏவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்ட வருடம் மற்றும் சட்ட திருத்தம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் தான் பார்த்தீங்கன்னா ஆஹ் தொடக்க கல்வி வந்து அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி சேர்த்திருப்பாங்க பிரிவு இருபத்தி ஒன்னு ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காங்கிரஸ் கட்சி சர்தார் சுரன் சிங் கமிட்டியை அமைத்து அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய பரிந்துரை செய்த வருடம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வினை பற்றி கூறும் அட்டவணை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏழு. ஏழாவது அட்டவணை தான் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வினை பற்றி கூறும் அட்டவணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்போது மத்திய மாநில பொதுப்பட்டியல்கள் முறையே உள்ள துறைகள் எத்தனை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நூறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் ராஜமன்னார் தலைமையில் எந்த ஆண்டு குழு அமைத்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சர்க்காரியா குழுவினை நியமித்த பிரதமர் யார்? இந்த question answer optional C Indira Gandhi. Next question, நாடாளுமன்றம் எந்த ஆண்டு அலுவலக மொழி சட்டம் இயற்றியது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தேசிய அவசர நிலை முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மாநில அவசர நிலை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை முன்னூத்தி இருபது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மூணு ரெண்டு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதன் முறையாக பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது அரசியல் அமைப்பில் நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி போன்றவை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? இந்த question answer optional C Britain. Next question, மாநிலங்களவையின் முதல் கூட்டம் என்று தொடங்கியது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே பதிமூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி டு மே, மழைக்கால கூட்டத்தொடர் ஜூன் டு ஆகஸ்ட், குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டு டிசம்பர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு மூணு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரு எம் என் வெங்கடாசலையா தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இந்த question answer optional B two thousand. Next question, பொறுத்துக. தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் செம்மொழி ஆக்கப்பட்ட வருடம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு. இது அந்தந்த இயர் வந்து அதுக்கு நேராக கரெக்டாக கொடுத்துருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே கரெக்டாக தான் பொருந்திருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து முக்கியமான கேள்விகள்லாம் தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.